கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாயிட ஏறிய சுவையும். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாயிட ஏறிய சுவையும். நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாயிட ஏறிய சுவையும். நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். இனியன என்பேன் எனினோ தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். பொழிலிடை வண்டின் ஒளியும் ஓடை புனலிடை வாய்க்கும் களியும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுதப் பண்ணும். பொழிலிடை வண்டின் ஒளியும் ஓடை புனலிடை வாய்க்கும் களியும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுதப் பண்ணும். குளவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும். குளவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும். விளைகுவன் ஏனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். விளைகுவன் ஏனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாயிட ஏறிய சுவையும். நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர்.
பயிலூரு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்தத மறவா தந்தை. பயிலுரு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்தத மறவா தந்தை. குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை. குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை. அயலவராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டீர். அயலவராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டீர். குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை. அயலவராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டீர். பயிலொரு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்தத மறவா தந்தை. பயிலுரு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்தத மறவா தந்தை. பயிலுரு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்தத மறவா தந்தை. குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை. குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை. அயலவராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டீர். அயலவராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டீர். குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை. அயலவராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டீர். பயிலொரு மன்னன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையால் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்தத மறவா தந்தை. குயில் போல் பேசிடும் மனையால் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை. அயலவராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதல் கண்டீர். குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை.
அயலவராகும் வண்ணம் தமிழ் என் அறிவினில் உறைதல் கண்டீர். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாயிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழ என்னுயிரென்பேன் கண்டீர். இனியன என்பேன் எனினும் தமிழ என்னுயிரென்பேன் கண்டீர். நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நிறைய குளிர் வெண்ணிலவாம். நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நிறைய குளிர் வெண்ணிலவாம். காலை பரிதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். காலை பரிதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நிறைய குளிர் வெண்ணிலவாம். காலை பரிதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நிறைய குளிர் வெண்ணிலவாம். காலை பரிதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். மாலை சுடரினில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்பக் காட்சி. மாலை சுடரினில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்பக் காட்சி. மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுதத் தரமோ? மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுதத் தரமோ? நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நிறைய குளிர் வெண்ணிலவாம். காலை பரிதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். மாலை சுடரினில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்பக் காட்சி. மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுதத் தகுமோ? மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுதத் தரமோ? கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாயிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும். நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டீர். இனியன என்பேன் எனினும் தமிழை இன்னுயிரென்பேன் கண்டீர்.
செந்நெல் மாற்றிய சோறும் பசினை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டி தயிரொடு மிளகின் சாறும். செந்நெல் மாற்றிய சோறும் பசினை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டி தயிரொடு மிளகின் சாறும். நன்மதுரஞ்சை கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்பம். நன்மதுரஞ்சை கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்பம். உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. நன்மதுரஞ்சை கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்பம். உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. செந்நெல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டி தயிரொடு மிளகின் சாறும். நன்மதுரஞ்சை கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்பம். நன்மதுரஞ்சை கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்பம். உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாயிட ஏறிய சுவையும். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாயிட ஏறிய சுவையும். நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். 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 என்னுயிர் என்பேன் கண்டீர். என்னுயிர் என்பேன் கண்டீர்.